நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா white rice, white rice, water.
அப்புறம் வேற என்ன?
ஹாய்.
ஹாய்,
அதுக்கப்புறம் தெரியல.
How are you? இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டீங்க மேடம்?
ஸ்கூலுக்கு.
இன்னைக்கு பரீட்சையா?
ஆ.
எக்ஸாமா?
ஆ.
என்ன எக்ஸாமு?
இதுக்குள்ள என்ன இருக்கு?
பாத்ரூமா?
ஆ, தமிழ் எக்ஸாமு.
தமிழா? வெரி குட்டா. சூடு இல்லை.
அவையாப்பா விசில் போயிடுச்சு போல இருக்கு.
இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு சாறு, சுட சுட நண்பர்களே உப்பு சாறு மதுக்கு இன்னைக்கு.
உப்பு சாறு. ஓகே.
ஓகேவா? உப்பு சாறு சாப்பிட்டு மதுரைக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க.
இப்போ கறி போடாத.
ஏன்டா?
வேணா கறி.
கொஞ்சோண்டு சாப்பிட்றா. உப்புச்சாறு மட்டும் போதுமா?
ஆ.
கம கம கமன்னு வாடை வருதியா. எலும்பு போடாடா, எலும்பு, இந்த எலும்பு.
ஆ.
ஆ, சூப் எலும்பு.
உள்ள இது இருக்குமா?
ஆ இருக்குடா.
ஆ, சுடுது. ஆ.
கறி வேணாமா?
ஆ.
ஏன்டா? இந்த அப்பா சாப்பிட்றப்பா கறி
கறி பேச முடியாது.
வெல்ல முடியாதா?
Super super.
சூப்பராக உப்புச்சாறு சூப்பராக இருக்குது போல.
ஆ.
சும்மா ரசம் மாதிரி இருக்குது.
தூக்கி கீழே வச்சுங்க.
சாப்பிடியா? ம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சுடுது, என்ன பண்றது?
ம், சுட்டு பொசுக்குப்பா. ஆஹா, என்ன போட்டுறவா? ம்.
ஆ. சுடுது நண்பர்களே.
ம், வேணாம், போட்டாச்சு. லவுக்கு லவுக்குன்னு சாப்பிடு, சிந்தக்கூடாது சோறை. எல்லாரும் பரிச்சு நல்லா எழுதுன்னு சொல்லி, எல்லாரும் பரிச்சு நல்லா எழுதுக்கணுங்க.
எல்லாரும் பரிசு நல்லா எழுதணும்.
சூப்பராக வந்து வச்சு கறி. அமேசன்பா இந்த கறி. கறி சூப்பராக வந்துருச்சா? வந்துருச்சு. எப்படி இருக்கு? சுடலை.
எப்படி?
அமேசான் அமேசான்
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
லலிதா ஜுவல்லர்ஸ். தங்கமே.
வேற
லலிதா ஜுவல்லரிஸ்.
நம்ம
ஸ்ரீ மிஸ்டர் பூமத்துக்கடை மதுரை 14.
ஆச்சி மெட்டல் பாத்திரக்கடை, மதுரை 14, வீரபாண்டி ரோடு. கறி நல்லா வெந்து வச்சு. அப்பா சுடுதுடா.
ஆமா சுடுல.
இந்தா.
மேல சுடு.
ஆஹா, இந்தா.
ஏய்
எப்படி?
சாப்பிடு சாப்பிடு, எலும்பு சாப்பிடு, எலும்பு எனக்கு வேணாம்.
சூப்பராகடா. அப்பா நீ சாப்பிட எனக்கு
நல்லா இருக்கும். ம் அழகா. நல்லா சுடாம இருக்கு.
ஃபேன் போட முடியும்.
ஆ நல்லா இருக்கு. முட்டு முட்டு முட்டு. மேசுதான் இருக்கு நண்பர்களே.
பேச்செல்லாம் கிடையாது, ஒன்று பிரிச்சுட்டேன். இதோ
நான் தான்.
சாப்பிடு சாப்பிடு. பேச்செல்லாம் கிடையாது, வீச்சு தான். ம். ஆஹா, சூப்பர் நண்பர்களே. உப்புச்சாறு, அருமையான உப்புச்சாறு, மட்டன் உப்புச்சாறு. ஆ, போட அதை மீன் வந்து எல்லாரும் அது முடிக்கிட்டேன். நான் முடிஞ்சல போகிற முடிச்சுக்கணும் வீடியோ. எல்லாரும்
லாரி ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
இது ஓட்டுங்க. சு, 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 சு. நீ சாப்பிடு பொறுமையா.
ஆ.